இப்போ 10,000க்கு நம்ம எங்கே போகிறது? எல்லா டெஸ்ட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் எடுத்துக்கிறது நல்லது தானே. நாளைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு வராதுல்ல. யார் சொன்னா நீ அனாதைன்னு? நாங்கள் இருக்கோம் மச்சி. அட போ மச்சி. எல்லாம் மச்சி, மாமன், அக்கா, தம்பி, தங்கச்சி எல்லாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு என் நிலமையில நான் இருக்கேன், இந்த நிலமையில இருக்கேன். எனக்கு உதவ ஒருத்தருமே இல்லை. அப்ப நான் அனாதை தானே. கஷ்டத்தை தாங்கினேன், ரொம்ப தாங்கினேன். ஆனா இந்த கடவுள் என்ன பண்ணிட்டாரு, நான் அவர் கொடுக்குற கஷ்டத்தெல்லாம் தாங்க தாங்க அவருக்கு என்ன ஆகிப்போச்சு, நீ ரொம்ப கஷ்டத்தை நல்லாவே தாங்குற, இதையும் கொடுக்குற, இதையும் தாங்கு, இதையும் தாங்கு, இதையும் தாங்குன்னு கொடுத்துக்கிட்டே போறாரே தவிர அதுக்கு ஒரு ஸ்டாப்பு முற்றுப்புள்ளி வைக்கலையே. கவலைப்படாதீங்க, கடவுள் உங்களை கைவிட மாட்டார். அவரு கொடுத்தது தானே இது. அப்புறம் அவரு கையை விட்டா என்ன, கையை விடலின்னு என்ன? ஹாய், I love you செல்லம். Hi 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 hi. கையை விட்டா என்ன, உடலினா என்ன? சோதனை தீரவில்லை, சொல்லியல ஆளு இல்லை, முன்ன பின்ன நினைச்சதில்ல. மனசு கவலை தாங்க முடியாதுதான் இங்கே வரேன். நானும் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன் அக்கா. ரொம்ப நன்றி தங்கம். உங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னீங்களே, அதே பெரிய விஷயம். அதுக்கே நான் கொடுப்பனை பண்ணியிருக்கணும். ஆமாம், மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான், புல்லு வச்சவன் பிடுங்கி போடுவான்னு. ஆட போங்கப்பா, அதெல்லாம் எழுதுறதுக்கு கவிதைக்கு வேணா அழகா இருக்கும், நடைமுறைக்கு செட்டே ஆகாது. வாழ்க்கையில் கஷ்டப்படுற ஒவ்வொரு பெண்ணுக்கும் நீங்கள் சொல்கிற டைலாக்கு வெறும் டைலாக்கு மட்டும்தான், சரியா? அது வந்து நடைமுறைக்கு செட் ஆகாது. மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுறான், தண்ணி மரத்தை வச்சு தண்ணி ஊற்றி காப்பாத்துறான் அவன் ஏன் கஷ்டத்தை கொடுக்கணும்? தண்ணி ஊற்றுனா அந்த மரம் பாட்டில் மரம் பொழைச்சிக்கும்ல. தண்ணியை விடாத காய வச்சு அது வறண்டு இலையெல்லாம் கொட்டி அப்படியே மரம் வேரோட இத்து சாயிற வரைக்கும் நின்று வேடிக்கை மட்டும்தானே பார்ப்பான். ஹாய்.
மரத்தை வச்சு தண்ணி ஊத்துறான். தண்ணி ஊத்துறதுக்கு பதிலாக ஒரு கோட்டரும் கோழி பிரியாணியும் போட்டானா கூட அப்போதைக்கு ஒவ்வொரு பசி ஆறிருமோ என்னமோ. லைவில் நிறைய பேர் நல்லவங்க வருவாங்க அக்கா, கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் அனாதை இல்லை, நான் உங்கள் தம்பி இருக்கேன். நிறைய அண்ணன் தம்பி உங்களுக்கு இருப்பாங்க. Thank you Thangam, thank you. இயன்றதை செய்வோம். இல்லை இல்லாதவர்களுக்குன்னு சொன்னால் என்ன தலைவன் கனவை நிறைவேற்றுவார்களே மச்சி. கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு நல்ல நல்ல காலம் பிறக்கும். கவலைப்படாத இருந்த கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாலாம் நல்ல காலம் பிறக்காது. உழைச்சி சம்பாதிச்சால் மட்டுமே தான் முன்னேற முடியும். சரியா? சோதனை தீரவில்லை சொல்ல யாரும் இல்லை. யாருப்பா அது கிஸ் கொடுக்குறீங்க? அக்கா hi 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 hi. Okay, இத்துடன் என் லைவை நான் முடித்துக் கொள்கிறேன். மணி ஓவர் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நான் முழிச்சிட்டு இருந்தேன்னா கண்ணு வலி எடுத்துக்கும், கண்ணு வலி எடுத்துக்கும். ஓகே பாய். முழிச்சிட்டு இருக்கிறதோட லைட்டு வெளிச்சத்துலேயும் அப்படி செல்லை பார்த்துட்டு இருந்தால் கண்ணு வலி எடுத்துக்கும். அதனால் பாய். மீண்டும் நாளை காலை லைவில் சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள்.